வாய்ப்பாட்டு பாடும் பெண்ணே மௌனங்கள் கூடாது. வாய்ப்பூட்டு சத்தம் எல்லாம் பெண்ணுக்கு ஆகாது. வண்டெல்லாம் சத்தம் போட்டால் பூஞ்சோலை தாங்காது. முட்டுக்கள் சத்தம் போட்டால் வண்டுக்கே கேட்காது. ஆடிக்கு பின்னாலே காவிரி தாங்காது. ஆளான பின்னாலே அள்ளிப்பூ மூடாது. ஆசை துடிக்கிறதோ. உன் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார். உன் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார். உன் வீட்டு தென்னங்கீற்றை ஒவ்வொன்றாய் கேட்டுப்பார். என் பேர் சொல்லுமே. உன் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார். என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார். உன் வீட்டு தென்னங்கீற்றை ஒவ்வொன்றாய் கேட்டுப்பார். என் பேர் சொல்லுமே. பெண்ணே உன்னே கடலும் கொள்ளாது. பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் சிக்காது. பெண்ணே உன்னே கடலும் துள்ளாது. பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் சிக்காது. உள்ளங்கை தேனே கள்வன் நான் தானே. கள்வனை கொள்ளை கொண்ட கள்ளி நீதானே. பெண் கண்டதுண்டு பொன் கண்டதில்லை. அங்கம் சங்கமானால் தங்கம் தேவையில்லை. ஒட்டகத்தை கட்டிக்கோ கட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட பொட்டுக்காரி. ஒத்துழைக்க ஒத்துக்கோ பத்த வச்சா பத்திக்கோ வாய் வெடிச்ச முட்டுக்காரி. விட வேண்டும் மச்சத்தை தொட வேண்டும் உச்சத்தை அதிகாலை சேலை சொல்லுமடி மிச்சத்தை.